இதோ இந்த பஸ்ஸில் தான் போக போகிறேன். AC bus. Ticket எத்தனை கோடி ரூபான்னு தெரில. கிண்டி டு கோயம்பேடு பார்த்தீங்கன்னா 20 ரூபா போட்டிருக்கு. வாங்க ஒரு டிக்கெட் வரும். இதில் மேக்ஸிமம் டிக்கெட் எவ்வளோ வரும்? சிறுசேரிக்கு எவ்வளோ வரும் டிக்கெட்டு? சிறுசேரிக்கு டிக்கெட் எவ்வளோ வரும் இதில்? பாருங்களேன், அடிக்கிற வெயிலுக்கு AC பஸ்ஸில் ஜெல்லு travel மஜாவா. வாங்க அப்படியே அங்கே போய் travel பண்ணுவாங்க.
ரீசெண்டாக பார்த்த மூவிஸில் பார்த்தீங்கன்னா டிராகன் மூவி ரொம்ப ரசித்து பார்த்தேன்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒயிட் போர்டில் travel பண்ணியிருக்கேன், க்ரீன் போர்டில் travel பண்ணியிருக்கேன், என் டீலக்ஸ் போர்டில் travel பண்ணியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் AC பஸ்ஸில் travel பண்ணதில்லை. வாங்க அடிக்கிற வெயிலுக்கு AC பஸ்ஸில் travel பண்ணி பார்த்துடலாம். ஹலோ, this is Soma. என் கூட சேர்ந்து travel பண்ணுங்க. கோயம்பேடுல பார்த்தாங்க ஒரு AC bus, வாங்க போய் travel பண்ணுவாங்க. கோயம்பேடு வந்தாச்சுங்க. இதோ இந்த பஸ்ஸில் தான் போக போகிறேன். AC bus. Ticket எத்தனை கோடி ரூபான்னு தெரில. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் டைம் இந்த பஸ்ஸில் போய் பார்க்கலாம் வாங்க. கிண்டி டு கோயம்பேடு பார்த்தீங்கன்னா 20 ரூபா போட்டிருக்கு. வாங்க ஒரு டிக்கெட் வரும். இதில் மேக்ஸிமம் டிக்கெட் எவ்வளோ வரும்? சிறுசேரிக்கு எவ்வளோ வரும் டிக்கெட்டு? சிறுசேரிக்கு டிக்கெட் எவ்வளோ வரும் இதில்?
60 ரூபா.
60 ரூபா. மேக்ஸிமம் 60 ரூபா தானா?
மேக்ஸிமம் 60 ரூபா.
பரவாயில்லையே. சரி, இப்போ எந்த bus ஃபஸ்ட்டு போகுது இதில்?
இந்த வண்டி போகுது.
சரி நான் போகிறேன். சரி சரி வாங்க போகலாம். மேக்ஸிமம் 60 ரூபா தானா? சரி வாங்க போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்லேயே உட்காந்துடலாம். யூடியூப் கிண்டி வந்தான். எவ்வளோ?
20 சார்.
இந்தாங்க 20. கிண்டிக்கு டிக்கெட் எடுத்தாச்சு பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான். அங்கே பாருங்களேன், அடிக்கிற வெயிலுக்கு AC பஸ்ஸில் ஜெல்லு travel மஜாவா. வாங்க அப்படியே அங்கே போய் travel பண்ணுவாங்க. கிண்டி தான் டிக்கெட் எடுத்திருக்கேன். அங்கே ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணுறேன். ஸோ வாங்க கிண்டி போகலாம். பஸ்ஸு கிளம்பியாச்சு. மேலே வந்து மெட்ரோவில் ஆல்ரெடி travel பண்ணியாச்சு. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் AC பஸ்ஸில் travel பண்ணுறேன். மஜாவாக இருக்குது, அப்படியே சூப்பராக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கும் வெளில செம்ம வெயிலாக, இங்கே செம்ம ஜில்லுன்னு இருக்குது.
மணி பார்த்தீங்கன்னா 4:43 ஆகுது. அதனால தான் AC பஸ்ஸில் க்ரௌட் கம்மியாக இருக்குது. சப்போஸ் இப்போ நீங்கள் பீக் அவர் அதாவது ஆஃபீஸ் டைமில் வந்தீங்கன்னா க்ரௌட் அதிகமாக இருக்கும் போல். சூப்பராக இருக்குங்க. Chennai ரோட்டில் ஃபஸ்ட் டைம் AC பஸ்ஸில் போகிறது செம்மையாக இருக்குது. ரீசெண்டாக பார்த்த மூவிஸில் பார்த்தீங்கன்னா டிராகன் மூவி ரொம்ப ரசித்து பார்த்தேன். ஃபர்ஸ்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப பிடிச்சது, என்ஜாய் பண்ணி பார்த்தேன்.
சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் இந்த மாதிரி புது புது கண்டென்ட்லாம் எடுக்க முடியும். சும்மா போகிறதே தெரிலங்க, அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்குது. மஜாவாக இருக்குது travel, AC bus travel. Chennai யில் இருக்க மோஸ்ட் டைம் ப்ளேசஸ்லாம் ட்ரை பண்ணி சேனலில் போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். காசி தேட்டர் வரப்போகுது, கிண்டி உடனே வந்துடும். நான் இறங்க போகிறாங்க. மேக்ஸிமம் வந்து 60 ரூபா சொன்னாங்க. நீங்களும் travel பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மீண்டும் இன்னொரு நல்ல ஒரு வீடியோ சந்திக்கிறேன். இங்கேருந்து கிளம்புறேன். பாய்.